கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு தூரத்தில் பார்க்கும் கண்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி நான்கு. யோசேப்பு சொல்லியபடி ஏழு வருஷம் பஞ்சம் தொடங்கினது. சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. ஆனாலும் எகிப்து தேசமெங்கும் ஆகாரம் இருந்தது. நம் கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் மிகுந்த கிருபையும் தயவும் உடைய தேவன். தம்முடைய பிள்ளைகளின் ஒவ்வொரு தேவைகளையும் அறிந்திருக்கிற தகப்பன். பஞ்சங்களும் பற்றாக்குறைகளும் வருவதற்கு பல வருடங்களுக்கு முன்னதாகவே தம்மை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளின் தேவைகளை சந்திக்க வேண்டும் என்பதற்காக அதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கி ஆயத்தப்படுத்துகிறார். யோசேப்பின் நாட்களில் உலகமெங்கிலும் ஏழு வருடங்கள் பஞ்சம் உண்டானது. ஆனால் பஞ்சம் வருவதற்கு சுமார் இருபது வருடங்களுக்கு முன்பாகவே யாக்கோபின் குடும்பத்தாரை கர்த்தர் ஆயத்தப்படுத்தினார். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றில், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படியாக கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் பரிபூரண சமாதானம் அவர்களுக்கே உரிய ஆசீர்வாதம். கர்த்தர் வரப்போகிற பஞ்ச காலத்திற்கென்று யோசேப்பை தெரிந்து கொண்டு தன் குடும்பத்தை விட்டு எகிப்து தேசத்திற்கு அடிமையாக கொண்டு போக செய்து அநேக சூழ்நிலைகளை யோசேப்பின் வாழ்க்கையில் அனுமதித்து அவனை பல வருடங்கள் தகுதிப்படுத்தி பழகுவித்தார். பதினேழாவது வயதில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது தன் சகோதரர்களால் பகைக்கப்பட்டு எகிப்திற்கு போகிற வியாபாரிகளிடம் யோசேப்பு விற்று போடப்பட்டான். எகிப்தின் அதிபர் வீட்டில் சில காலம் வேலை செய்த பின்னர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். பார்வோனுக்கு முன்பாக கொண்டு போகப்பட்டு எகிப்து தேசத்தின் அதிகாரியாக உயர்த்தப்பட்ட போது யோசேப்பின் வயது முப்பது. பதினேழு வயதிலிருந்து முப்பது வயது வரை பலவிதமான சோதனைகளின் வழியாக யோசேப்பு கடந்து சென்ற போதிலும் கர்த்தருடைய கிருபை அவரோடு கூட இருந்தது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்து நாலு வரை உள்ள வசனங்களில் படிக்கும்போது கர்த்தர் எகிப்து தேசத்தில் யோசேப்பை அதிகாரியாக உயர்த்தினார். யோசேப்பின் மூலம் அறிவித்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் அப்படியே நிறைவேறியது. ஏழு வருடம் செழிப்பும் அதைத் தொடர்ந்து ஏழு வருடம் பஞ்சமும் உண்டாகும் என்று யோசேப்பு அறிவித்தது போலவே நடந்தது. பரிபூரணமுள்ள ஏழு வருஷங்களிலும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது. அவ்வேழு வருஷங்களில் எகிப்து தேசத்தில் விளைந்த தானியங்களையெல்லாம் அவன் சேர்த்து அந்த தானியங்களை பட்டணங்களில் கட்டி வைத்தான். அந்தந்த பட்டணத்தில் அதினதின் சுற்றுப்புறத்தில் தானியங்களை கட்டி வைத்தான் என்று நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இதுவே கர்த்தர் கொடுத்த விவேகம்.
நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு மூன்றில் விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தரை உறுதியாக பின்பற்றும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தூரத்தில் பார்க்கும் கண்களை கொடுத்திருக்கிறார். இந்த பார்வை நாம் சாதாரண கண்களால் பார்க்கும் பார்வை அல்ல. எதிர்காலத்தின் காரியங்களை அவைகள் நடப்பதற்கு முன்பாகவே அறிந்து அதை ஆயத்தத்தோடு எதிர்கொள்வது அல்லது வேறு பாதைகளில் மாறிப்போவது. எனவே தான் விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான் என்று எழுதப்பட்டுள்ளது. யோசேப்பு கர்த்தரின் கர்த்தர் கர்த்தரின் கட்டளைகளின்படி தூரத்தில் வரப்போகிற பஞ்சத்திற்கென்று எப்படி மறைந்து கொண்டான் என்பதை ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாவது வசனங்களில் எழுதப்பட்டுள்ளது. செழிப்பான ஏழு வருடங்களில் விளைந்த தானியத்தில் ஐந்தில் ஒரு பகுதியை ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருந்தும் யோசேப்பு பெற்றுக்கொண்டு அதை சேர்த்து வைக்கும் பெரிய களஞ்சியங்களை முதலாவது உருவாக்கினார். உணவு பத்து முதல் பதினாலு வருடங்களுக்கு அல்லது அதற்கு மேலாக சேதமடையாமல், பூச்சி பிடிக்காமல் மற்றும் தேவைப்படும் போதெல்லாம் அதை திரும்ப எளிதான முறையில் எடுத்து உபயோகப்படுத்தும் வகையில் சிறிய சிறிய பகுதிகளாக கட்டி இத்தகைய களஞ்சியங்களை யோசேப்பு சேர்த்து வைத்தார். பரலோக ஞானத்தை உடையவர்கள் மாத்திரமே இதை செய்ய முடியும். யோசேப்பு சொன்ன பிரகாரம் ஏழு வருஷம் செழிப்பிற்கு பிறகு ஏழு வருடம் பஞ்சம் தொடங்கியது. ஆபத்தை தூரத்தில் பார்க்கும் கண்கள் இல்லாத ஒவ்வொரு தேசங்களும் உணவிற்கு தத்தளித்தது. ஆனால் எகிப்து தேசம் எங்கும் ஆகாரம் இருந்தது. சுற்றியுள்ள பஞ்சம் எகிப்து தேசத்தை பாதிக்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எதிர்காலத்தில் வரப்போகும் பஞ்சங்களையும் ஆபத்துகளையும் காணக்கூடிய கண்களை, விவேகத்தை நமக்கு தருவாராக. அப்பொழுது மாத்திரமே யோசேப்பை போல அநேக களஞ்சியங்களை நாம் உருவாக்கி அவர் எப்படி சேர்த்து வைத்தாரோ அப்படியாக நம்மாலும் சேர்த்து வைக்க முடியும். யோசேப்பு ஒவ்வொரு குடும்பங்களின் விளைச்சலில் ஐந்தில் ஒரு பகுதியை பார்வோனுக்காக பெற்றுக்கொண்டு அதை சேர்த்து வைத்தார். இப்படி ஒரு கட்டாயமான முறை இல்லாவிட்டால் ஒவ்வொரு குடும்பங்களும் தங்களது சொந்த தேவைகளுக்காக அவைகளை பயன்படுத்தி முழு தானியங்களையும் செலவு செய்திருப்பார்கள். இந்த கடைசி காலங்களில் நம்மை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு காரியங்களும் வரப்போகிற ஒரு பஞ்ச காலத்தை நமக்கு முன் அறிவிக்கிறதாக இருக்கிறது. ஆகார பஞ்சம் மாத்திரமல்ல, பொருளாதார வீழ்ச்சி மற்றும் பண பஞ்சம், ஆகார பஞ்சம், வசனம் பஞ்சம் போன்ற பல விதமான ஆபத்துக்களை நம்மால் இப்பொழுதே உணர முடிகிறது. வேதத்தை தியானம் செய்யும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நமது நடைமுறையில் கொண்டு வந்து கடைபிடிக்கும் போது நாம் பஞ்ச காலங்களுக்கு தப்பித்து கொள்ளலாம். இப்பொழுதே வருமானத்தில் ஐந்தில் ஒரு பங்கையோ பத்தில் ஒரு பங்கையோ நாம் கட்டாயமாக சேர்த்து வைப்போமானால் எத்தனை எத்தகைய பஞ்சங்கள் வந்தாலும் நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படியாக எபி எகிப்து தேசம் எங்கும் ஆகாரம் இருந்ததோ அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலும் குடும்பங்களில் சபைகளில் ஆசீர்வாதம் தங்கும். நம்மை சுற்றி பஞ்சமும் பற்றாக்குறையும் காணப்பட்டாலும் அது நம்மை பாதிக்காது.
ஆபத்தை தூரத்தில் பார்க்கும் கண்களை இந்த நாளில் கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபிப்போம். ஞானத்தின் உறைவிடமாகிய கர்த்தாவே, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறை உள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமை கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு அது கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படியாக நீர் எங்களை பரலோக ஞானத்தினால் நிரப்ப போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பை போல எங்கள் கையிருப்புகளையும் வருமானங்களையும் நாங்கள் வீணாக செலவழிக்காமல் அதில் ஒரு பங்கை கட்டாயமாக பிரித்து வைத்து விசேஷித்த களஞ்சங்களை உருவாக்கி சேர்த்து வைக்க எங்களுக்கு கிருபையும் பலத்தையும் ஞானத்தையும் நேர்மையும் நேரத்தையும் தாரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.